சீனாவை ஒரு கை பார்க்க வேண்டும் என்று பேசப்பட்டது. சீனாவுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்றும் பேசப்பட்டது. கல்வான் பள்ளத்தாக்கில் சீன வீரர்களுடனான மோதலில் இருபது வீரர்கள் உயிரிழந்ததற்கு பழிவாங்குவது குறித்து பேச்சு எழுந்தது. ஆனால் அதற்கு பதிலாக நரேந்திர மோடி என்ன செய்தார் தெரியுமா? முதலில் மகாபலிபுரத்தில் இசை கேட்டனர். பின்னர் சபர்மதி கரையில் ஊஞ்சலில் அமர்ந்து மகிழ்ந்தனர். அதன் பிறகு சீனா ஹாங்காங்குடன் இணைக்கப்பட்ட நூற்று பத்தொன்பது செயலிகளை அரசாங்கம் தடை செய்துள்ளது. அதற்கு பதிலாக அதன் பிறகு மோடிஜி சீனாவுடனான வர்த்தகத்தை மேலும் மேலும் அதிகரித்து அவர்களிடமிருந்து மிக அதிக எண்ணிக்கையில் பொருட்களை வாங்கினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து நிதியாண்டில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறை நூறு பில்லியன் டாலரை நெருங்குகிறது. இது ரெக்கார்ட் லெவலில் உள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டை விட பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் அதிகம். இப்போதும் இந்தியா சீனாவிடமிருந்து அதிகம் அதிகமாக பொருள்களை வாங்கிக் கொண்டே இருக்கிறது. இப்போது சீனாவிலிருந்து நூற்று பதிமூன்று பில்லியனுக்கும் மேல் நாம் இறக்குமதி செய்துள்ளோம். பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இப்போதும் தொடர்ந்து சீனாவிடமிருந்து மேலும் மேலும் வாங்கிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதற்கு எவ்வளவு விற்கிறோம் தெரியுமா? வெறும் பதினான்கு புள்ளி மூன்று பில்லியன் தான். இது கடந்த ஆண்டு விற்றதை விட பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் குறைவு. நாம் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாக இறக்குமதி செய்கிறோம். ஆனால் பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் குறைவாக ஏற்றுமதி செய்கிறோம். மற்றுமொரு விஷயம் உள்ளது. நாம் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்த பதினான்கு புள்ளி மூன்று பில்லியன் பில்லியன் இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கு ஐ விட குறைவுதான். அப்போது நாம் பதினைந்து பில்லியன் டாலர் ஏற்றுமதி செய்தோம். இன்று ரூபாய் மதிப்பு மிகவும் குறைந்துவிட்டது. எனவே ஏற்றுமதி அதிகரித்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு எதுவும் நடைபெறவில்லை. நாம் சீனாவுக்கு எந்த பாடமும் கற்றுக் கொடுக்கவில்லை. சீனாவிடம் தேச நலனை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனால் சீனாவிடம் இந்திய பணம் கொடுத்து தொடர்ந்து மேலும் மேலும் அதிகமான பொருள்களை வாங்கி குவித்துக் கொண்டே இருக்கிறோம். நான் சீனாவிடமிருந்து சூரிய அணுக்கலவை, எலக்ட்ரானிக்ஸ், மொபைல் பாகுகள், வேதியியல் என அனைத்தையும் வாங்குகிறோம். ஆனால் நாம் சீனாவுக்கு விற்பது என்ன? வெறும் சில விவசாயப் பொருள்கள், சில மூலப்பொருட்கள், கொஞ்சம் இரும்புத்தாது. இதில் எதுவும் மதிப்பு கூட்டப்பட்டவை அல்ல. இதுதான் சீனாவுடனான நமது உண்மையான வர்த்தக நிலவரம். இதுதான் நரேந்திர மோடியின் போலி வாக்குறுதிகளின் உண்மை நிலவரம். சீனா மட்டுமல்ல, உலக வர்த்தகத்திலும் நிலைமை மோசமாகத்தான் உள்ளது. சீனாவை விடுங்கள், உலக அளவிலும் கூட அடி விழவில்லை, பேரிடி விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த எண்ணிக்கையை கேளுங்கள். இந்தியா உலகளாவிய வர்த்தக பற்றாக்குறை இருநூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி எண்பத்தி இரண்டு பில்லியன் பற்றாக்குறை. இது பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் விட அதிகம். இது பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் விட அதிகம். நாம் எழுநூற்று இருபது புள்ளி இருபத்து நான்கு பில்லியனுக்கான பொருள்களை இறக்குமதி செய்துள்ளோம். ஆனால் ஏற்றுமதி செய்த பொருள்கள் வெறும் நானூற்று முப்பத்து ஏழு நாற்பத்து இரண்டு சென்ட் பில்லியன். இது கடந்த ஆண்டை விட வெறும் சுழியம் புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே அதிகம். இவை அனைத்தும் எப்போது நிகழ்கிறது என்று தெரிகிறதா?
ட்ரம்பின் வரி இன்னும் செயல்படுத்தப்படாத போதே நிலவரம் இதுதான். ஏற்கெனவே மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். சீனாவின் மேல் இவ்வளவு அதிகமாக டாரிஃப் விதிக்கப்பட்டுள்ளது. நம் வர்த்தகத்தை காக்கும் எந்த உத்தியும் கண்ணுக்குத் தெரியவில்லை. நாம் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? நாம் அமெரிக்க ஏற்றுமதி மீதான வரியை குறைக்கத் தயாராக உள்ளோம். இவை எல்லாமே உலகளாவிய வர்த்தக ஏற்ற இறக்கங்கள் இன்னமும் தொடங்கவே இல்லாத போது, ட்ரம்பின் வரி இன்னமும் செயல்படுத்தப்படாத போதே உள்ள நிலவரம். இப்போதே நம் ஏற்றுமதி இறக்குமதி நிலவரமும் அவற்றின் புள்ளி விவரங்களும் நமக்கு அடியில்லை, பேரிடி விழும் என்பதையே காட்டுகிறது.